Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. ஆம், தேவனுடைய சத்தியத்தை மறக்கும் ஆபத்து அடிக்கடி வேதாகமத்தில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. உபாகமம் 4ஆம் அதிகாரத்திலே 23ஆம் வசனம் 24ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கையை மறந்து உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின எவ்வித சாயலான விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி, அவர் எரிச்சலுள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 78:11 அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய போதகத்தை, அவருடைய வார்த்தையை நாம் மறக்கக்கூடாது. அவைகளை நம்முடைய இருதயமாகிய பலகையிலே நாம் எழுதி வைக்க வேண்டும். உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது என்று இரண்டாம் பகுதி சொல்கிறது அல்லவா? அவருடைய வார்த்தைகளை நாம் காத்து நடக்க வேண்டும். 106ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலே, ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள், அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் என்று வருகிறது. எதை இது வார்த்தைகள் குறிப்பிடப்படுகிறது என்று சொன்னால், அவருடைய போதகத்தையும் அவருடைய கட்டளைகளையும் நாம் மீறாமல், அதை விட்டு விலகாமல் அதன்படியே நாம் செய்து வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் அதற்குரிய நன்மைகளை தந்தருளுகிறார். இரண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும் என்று சொல்லி, முதலாவது தீர்க்காயுசு, நீடித்த நாட்கள், சமாதானம், இவைகள் மூன்றும் கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டால், கர்த்தருடைய கட்டளைகளை நாம் மறவாமல் நடந்தோம் என்று சொன்னால், அவர் நமக்கு போதித்து சொன்ன காரியங்களை விட்டு விலகாமல் நாம் நடப்போம் என்று சொன்னால், மூன்று விதமான நன்மைகளை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கட்டளையிடுகிறார். முதலாவது நீடித்த நாட்கள், இரண்டாவது தீர்க்காயுசு, மூன்றாவது சமானம். நாம் ஜீவனம் பண்ணும்படிக்கு தேவன் நமக்குடைய நாட்களை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். நாம் மரித்து போகாதபடிக்கு, மடிந்து போகாதபடிக்கு தீர்காயுசை நமக்கு அவர் கொடுத்தருளுகிற தெய்வமாய் இருக்கிறார். இந்த பூமியில் நாம் சமாதானமாய் வாழ்வதற்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் தந்தருளுகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆகவே தேவனுடைய போதகத்தை, தேவனுடைய கட்டளைகளை நாம் விட்டு விலகாதபடி பின்மாற்றமான காரியங்கள், விக்கிரக ஆராதனை, இந்த உலகத்திற்குரிய ஆசாபாசங்கள், இப்படிப்பட்ட சிந்தைகளிலே நாம் வீணராய் போகாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தருடைய போதக காரியங்களையும் நாம் கேட்டு அவைகளின்படி நடந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த 3ஆம் அதிகாரத்திலே சில சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்கள் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே அது பலிக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமுமே இல்லை. செபிப்போம். நல்ல தகப்பனே, என் போதகத்தை மறவாதே, என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து என்று நீர் சொல்லியிருக்கிறீரே அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, இவைகளை நாங்கள் ஆண்டவரே கேட்கிறவர்களாய் அல்ல, எங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறவர்களாய் எங்களை மாற்றும். அந்த நாளுக்குரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே சுகம் பலன் ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு நீர் தந்தருளுவீராக. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கவும் உம்முடைய வார்த்தைகளின்படியே நாங்கள் நடக்கவும் எங்களுக்கு நீர் அனுக்கிரகம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.